கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஆமோஸின் புத்தகம் 5வது அதிகாரம் வசனம் 14 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாய் கர்த்தர் உங்களோடு இருப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல ஒரு ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். நீங்கள் பிழைக்க வேண்டுமென்றால், இந்த உலகத்திலே நல் வாழ்வு வாழ வேண்டுமென்றால், ஒரு சமாதானமான வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால், தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால், நீங்கள் தீமை அல்ல நன்மையே தேடுங்கள். தீமை ஒரு மனிதனை அழித்துவிடும். தீமை ஒரு குடும்பத்தை அழித்துவிடும். இந்த உலகத்தில் எவ்வளோ தீமைகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தீமைகள். காற்றில் எப்படி தூசுகள் கலந்து காணப்படுகிறதோ அதே போன்று தீமைகள் நம்மை சுற்றிலும் காணப்படுகிறது. நாம் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ண வேண்டும் என்றால் தீமை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நாம் நிச்சயமாய் பிழைக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி அலைந்தார். நானும் நீங்களும் நாம் பிறருக்கு நன்மையை செய்யணும், நன்மை நாம் தேடணும். எவ்வளோ மக்கள் இன்றைக்கு கஷ்டத்தில், துன்பத்தில், பாரத்தில், பிரச்சனையில், கவலையில், வியாதியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நான் பிறருக்கு நன்மை செய்யணும், தீமை செய்யக்கூடாது. ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லும் பொழுது தீமையை பார்க்காத சுத்த கண்ணனே என்று சொல்கிறது. நான் தீமையை பார்க்கக்கூடாது, தீமையை யோசிக்கக்கூடாது, தீமையை செய்யக்கூடாது, தீமையை கேட்கக்கூடாது, நன்மையே செய்யணும். நான் வாழ்வு நம்முடைய குடும்பத்திற்கு, பிறருக்கு நன்மை தர வேண்டும். நம்முடைய வாழ்வு பிறருக்கு நன்மை தர வேண்டும். பிரியமானவர்களே, அவ்விதமாக இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்தார். யாரை பார்த்தாரோ நன்மை செய்தார், பசி ஆற்றினார், வியாதியை போக்கினார். கண் தெரியாதவர்களுக்கு கண் பார்வை கொடுத்தார். ஊமையனை பேச வைத்தார். முடவனை நடக்க செய்தார். பிரியமான தேவனுடைய ஜனமே, தீமை அல்ல, நன்மை செய்யுங்கள், அப்பொழுது நிச்சயமாய் பிழைப்பீர்கள். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த ஆண்டவரே, நாங்கள் தீமை அல்ல, நன்மை செய்ய வேண்டும் ஆண்டவரே. அந்த மனப்பக்கத்தை கொடுங்க தகப்பனே. இது ஆண்டவரே, இந்நாள் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீ கூடவே இருங்க ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து எல்லா பாரத்தை நீ சுமந்து இதுமாய் இந்த தேவன் நடத்தும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.